கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பானவர்களே, தினமொரு தூதின் வழியாக இந்த நாளிலே சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இம்மட்டுமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் கர்த்தர் நம் எல்லாரையுமே கண்மணி போல பாதுகாத்திருக்கிறார். இந்த நாளிலே கர்த்தர் நம்மோடு பேசுகிற ஒரு நல்வார்த்தை யாத்திராகமம் புஸ்தகம் இருபத்தி மூணு இருபதாவது வசனம். வழியிலே உன்னை காக்கிறதற்கும் நான் ஆயத்தம் பண்ணின ஸ்தானத்துக்கு உன்னை கொண்டு போய் சேர்க்கிறதற்கும் இதோ நான் ஒரு தூதனை உனக்கு முன்பே அனுப்புகிறேன். அன்பானவர்களே, இந்த வருஷத்தின் துவக்கத்தை நாம் பார்த்திருக்கிறோம். இந்த ஒரு மாத கால இடைவெளியில நம்மோடு பயணித்தவர்கள், உறவுகள், நண்பர்கள் என்று ஒரு சிலரை நாம் இழந்திருக்கிறோம். காலங்களும் சூழ்நிலைகளும் வெவ்வேறு விதமான விதத்தில் வேகமாக போய் கொண்டிருக்கிறது. பெரும் காற்று அடித்து செல்லப்படுவது போல காலங்கள் பல விதமான காரியத்தை அடித்து செல்கிறது. மனிதர்களை அடித்து செல்கிறது, பொருளாதாரத்தை அடித்து செல்கிறது, ஆரோக்கிய சுகத்தையும் கூட அடித்து செல்கிறது. இப்படிப்பட்ட காலகட்டங்களிலே இந்த வருஷத்தினுடைய கடைசி வரைக்கும் நான் இருப்பேனா? என்னை சுற்றி இருக்கிறவர்கள் இருப்பார்களா? இந்த நாளிலே நான் பார்க்கிற, அனுபவித்துக் கொண்டிருக்கிற இந்த பொருளாதார ஆசீர்வாதங்கள், நன்மைகள் எல்லாம் இந்த வருஷத்தின் கடைசி வரை இருக்குமா என்ற பலவிதமான கேள்விகள் எழும்பலாம். இன்றைக்கு ஆண்டவர் எனக்குள்ள திட்டம் தெளிவுமாக பேசின இந்த வார்த்தையை தான் உங்கள் மத்தியில வைக்க நான் விரும்புகிறேன். அன்பானவர்களே, இந்த வருஷத்தினுடைய கடைசி வரைக்கும் கர்த்தர் என்ன செய்கிறார்னா நிச்சயமாக பாதுகாப்பாராம். இந்த வருஷத்தினுடைய கடைசி வரைக்கும் வழியில உங்களை காக்கிறதுக்கு அவர் இந்த வருஷத்துல ஆயத்தம் பண்ணின அந்த காரியத்தை செய்வதற்கு, கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு ஆண்டவர் நமக்காக ஒரு தூதனை இந்த வருஷத்துல அனுப்பி வைத்திருக்கிறார். அன்பானவர்களே, அந்த தூதன் உங்களை பாதம் கல்லில் இடராதபடிக்கு காப்பார். அந்த தூதன் ஆண்டவர் நியமித்திருக்கிற அந்த திட்டத்தை அவரே நிறைவேற்றுவதற்கு தூதன் நமக்கு உதவியாக இருப்பார். அன்பானவர்களே, எந்த சூழ்நிலையிலும் அவர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது. ஆகவே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் ஆண்டவருடைய திட்டத்தில் இருக்கிறீர்கள். ஆண்டவருடைய திட்டம் உங்கள் வாழ்விலே நிறைவேறுவதற்கு முன்பாக உங்கள் வாழ்விலே ஒரு தீமையான காரியங்களும் நடக்காது. தைரியமாக இருங்கள். கர்த்தர் எனக்காக உண்டு பண்ணி வச்சிருக்கிற திட்டங்கள் நடந்தே தீரும் என்று நம்புங்கள்.
அதற்காக தேவன் ஒரு தூதனையும் வைத்திருக்கிறார் என்று நம்புங்கள். அவர் வாயால் சொல்லப்பட்ட இந்த வார்த்தையை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆகவே இந்த வார்த்தையின்படி நீங்கள் கண்மணி போல காக்கப்படுவீர்கள். உங்கள் கையிலே கொடுக்கப்பட்ட உங்கள் பிள்ளைகள் காக்கப்படுவார்கள். உங்கள் தொழில் பாக்கியம் ஆசீர்வாதமாக இருக்கும். உங்களுடைய வேலை, உங்கள் எதிர்காலத்தில் நீங்க வச்சிருக்கிற சில கற்பனையான காரியங்கள், திட்டங்கள், யோசனைகள் நிறைவேறும். பயப்படாதீர்கள். ஏனென்றால் கர்த்தர் உங்க மேல இந்த வருஷத்துல வச்சிருக்கிற திட்டம் பெரிதானதாய் இருக்கிறது. அவர் நியமித்த அந்த எல்லை வரைக்கும் நீங்கள் செல்வீர்கள். ஆகவே வழியிலே எந்த விதத்திலையும் எந்த போராட்டங்கள் வந்தாலும் உங்களை காப்பதற்காக தூதன் இருக்கிறபடியினால் பயப்படாதீர்கள். உங்கள் வாழ்விலே அவர் நிச்சயித்து வைத்த காரியங்கள் ஒவ்வொன்றாக நடக்கும். முடிவிலே அது ஒரு மகிமையாக, அது வெற்றிகரமாகத்தான் இருக்கும். நம்பிக்கையோடு காத்திருப்போம். நல்லதே நமக்கு நடக்கும். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த மாதத்தின் கடைசி நாள் வரைக்கும் எங்களை பாதுகாத்தீர், ஸ்தோத்திரம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்விலும் அவர் அவர்களுக்கு நீங்க வச்சிருக்கிற திட்டத்தை அவர்கள் வாழ்விலே செய்து முடிக்க போறீரப்பா. அதற்கான பல திட்டங்களையும் யோசனைகளையும் அதற்குண்டான நபர்களையும் இந்த பூமியிலே ஆயத்தப்படுத்தி அந்தந்த காலகட்டங்களிலே அந்த காரியத்தை நேர்த்தியாய் நீர் செய்கிறீர் ஆண்டவரே. ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் மனதார நான் வாழ்த்துகிறேன், ஆசிர்வதிக்கிறேன். பிறக்கிற மாதமும் ஆண்டவரே உம்முடைய சித்தத்தை, உம்முடைய திட்டத்தை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கட்டும். எல்லா விதமான நன்மைகளின் மாதமாக அமையட்டும். வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.